10 வழிமுறைகள் செயல்படுத்தினா 100% நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம், ஆங்ஸைட்டி இல்லாமல் இருக்கலாம், டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கலாம். இந்த 9 விஷயங்களை அற்புதமாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% நீங்கள் பாசிட்டிவிட்டியாக தான் இருப்பீங்க. என்னென்ன நான் சொல்லியிருக்கேன்னாங்க, ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸ், ரெண்டாவது ஒரு இன்வால்மெண்ட்டோட ஒரு வேலையை செய்கிறது, மூணாவது டாக்ஸிக் கிளீனிங், பாடி கிளீனிங், நாலாவது நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுருக்கிறது, அஞ்சாவது சூப்பரான டெக்னிக் ஒன்று சொல்கிறேங்க, 3-2-1 டெக்னிக். படுக்கிறதுக்கு முன்னால் இதை செயல்படுத்தி பாருங்கள். ஆறாவது உங்களோட நீட்ஸை கொஞ்சம் ரீபில்ட் பண்ணுங்கள், உங்கள் தேவைகளை கொஞ்சம் ரீபில்ட் பண்ணுங்கள். ஏழாவது 4-7-8 டெக்னிக் சொல்லியிருக்கேன். எட்டாவது உங்களோட க்ரியேட்டிவிட்டியை சூப்பராக டெவலப் பண்ணுங்கள். ஒன்பதாவது நேச்சரை லவ் பண்ணுங்கள், இயற்கையோட கொஞ்சம் இருங்க, உங்களோட மனசு சார்ஜ் ஆகிடும். 10வது விஷயம் அஃபர்மேஷன். தேவைகளை மட்டும் நான் கேட்பேன், இந்த இறைவன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, 100% தவறானதுங்க. இந்த 9 விஷயங்களை நீங்கள் செயல்படுத்திட்டு உங்கள் பிரார்த்தனையை கேளுங்க.